Hello guys, welcome to our channel.
சோம்பேறி சிக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அதுக்கு நாம வெங்காயம் தக்காளி கட் பண்ணணும். அதுக்கும் கூட சோம்பேறித்தனமா இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியே சேர்க்காம மட்டன் லிவர் வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஸ்மெல்லும் வராது. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்காக ஒரு கிலோ அளவுக்கு நான் மட்டன் லிவர் எடுத்து ஒரு குக்கர்ல ஆட் பண்றேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா பெருஞ்சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், நல்ல மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நமக்கு நல்ல ஃப்ளேவரை தரும், எந்த கெட்ட வாசனையும் வராது. லிவர் மெயினா நிறைய பேருக்கு பிடிக்காம போறதுக்கு காரணமே ஸ்மெல்லு தான். இது கோகோனட் ஆயிலும் கருவேப்பிலையும் சேரும்போது வராது. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன், நீங்க மறக்காம ஒன்னரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி சேம் குக்கரை அப்படியே க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உடனே ஓப்பன் பண்ணாம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஆப்பம், சப்பாத்தி, இடியாப்பம் எது கூடனாலும் காம்பினேஷன் நல்லா இருக்கும். குழம்பு உங்களுக்கு ட்ரையா வேணும்னா அஞ்சு நிமிஷம் வத்த வச்சு எடுத்துக்கோங்க. லாஸ்டா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்து இறக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணாம வதக்காம ஏன் ஒரு பாத்திரம் கூட கழுவாம ஈஸியா ஒரு குழம்பு பண்ணிட்டோம். இது கூட சாப்பிட்றதுக்காக நான் இன்னைக்கு ஆப்பம் பண்ணியிருக்கேன். ஸோ குழம்பு கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறது வரைக்கும் பாய்.